pudhukottai யில் ஐம்பது பரோட்டா சாப்பிட்டால் ஐயாயிரத்து ஒரு ரூபாய் பரிசு என அறிவிக்கப்பட்டதால் பொதுமக்கள் பரோட்டா கடையில் போட்டி போட்டு பரோட்டாவை சாப்பிட்ட சம்பவம் அப்பகுதியில் பேசுபொருளாக மாறியுள்ளது. pudhukottai திலகர் திடல் அருகே உள்ள ஒரு உணவகம் கடந்த இரண்டு மாதத்திற்கு முன்பு திறக்கப்பட்டு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. உணவகத்தின் உரிமையாளர் தன்னுடைய உணவகத்தின் பரோட்டாவை பிரபலப்படுத்தும் விதத்தில் பொதுமக்களை கவர்வதற்காக இரண்டு நாட்களுக்கு ஐம்பது பரோட்டா சாப்பிட்டால் ஐயாயிரத்து ஒரு ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படும் என்று விளம்பரப்படுத்தியிருக்கிறார். இந்த போட்டியின் முதல் நாளில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பனிரெண்டு வயது சிறுவர் முதல் அறுபது வயது முதியவர் வரை போட்டியில் கலந்து கொண்ட நிலையில் பலர் பரோட்டாவை சாப்பிட முடியாமல் திணறி போட்டியிலிருந்து வெளியேறினர். அப்படி வெளியேறியவர்கள் சாப்பிட்ட பரோட்டாவிற்கு பணத்தை உணவகத்தின் உரிமையாளரிடம் கொடுத்துவிட்டு சென்றனர். மேலும் போட்டியில் கலந்து கொண்டு பரோட்டா சாப்பிட்ட பொதுமக்களுக்கு செரிமானமாவதற்காக பன்னீர் சோடா உள்ளிட்டவைகள் உணவகத்தின் சார்பில் வழங்கப்பட்டது. இந்த பரோட்டா சாப்பிடும் போட்டியில் கலந்து கொண்ட முத்து என்ற நபர் நாற்பது பரோட்டாக்களை கஷ்டப்பட்டு சாப்பிட்டார். ஆனால் ஐம்பது பரோட்டா சாப்பிட முடியாத சூழ்நிலையில் சாப்பிட்ட நாற்பது பரோட்டாவிற்கு பணத்தை கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார். பரிசு பணத்தை வெல்ல பரோட்டா பிரியர்கள் கடையை நோக்கி படையெடுத்து வருவதால் அப்பகுதியே திருவிழா கோலம் பூண்டுள்ளது.